வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசப்பற்றை வளர்க்கும் விதமாக நம்முடைய நடிகர் திலகம் அவர்கள் நடித்த கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தை பற்றிய விமர்சனத்தை இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுகிற மபொசி அவர்கள் தளபதி சிதம்பரனார் என்கிற நூலை வெளியிடுகிறார். இந்த நூலை தழுவி வெளிவந்த திரைப்படம்தான் கப்பலோட்டிய தமிழன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் ஏழு தீபாவளி பண்டிகை என்று இத்திரைப்படம் வெளியானது. தமிழக அரசால் வரி விலக்கு பெற்ற முதல் திரைப்படம் இந்த திரைப்படம் என்பது முக்கியமான பதிவு. இந்த திரைப்படத்திற்கு வரி விலக்கு கிடைப்பதற்கு பரிந்துரை செய்தது யார் என்று கேட்டால் நம்முடைய மதிப்பிற்குரிய தோழர் ஜீவா அவர்கள். ஒரு முறை தோழர் ஜீவா அவர்களும் இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனராகிய பி ஆர் பந்துலு இருவரும் தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தியேட்டருக்கு போகிறாங்க, ஒரு திரையரங்கிற்கு போகிறார்கள். அங்கு அமர்ந்து இருவரும் திரைப்படம் பார்த்து கொண்டிருந்த பொழுது தோழர் ஜீவா அவர்கள் இத்திரைப்படத்தை பார்த்துவிட்டு தியேட்டரிலேயே குலுங்கி குலுங்கி அழுகுறார். அவரை யாராலுமே சமாதானப்படுத்த முடியல. அதற்கு பிறகு அவர் இத்திரைப்படத்திற்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்று ஒரு ஒரு தலையங்கத்தில் வந்து இத்திரைப்ப இத்திரைப்படத்திற்காக பரிந்துரை செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் என்ன காரணத்திற்காக இத்திரைப்படத்திற்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்று தோழர் ஜீவா அவர்கள் விரும்பினார் என்றால், இத்திரைப்படத்தை பார்த்து அனைவரும் தேசப்பற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கில் முதன் முதலாக தமிழக அரசால் வரி விலக்கு கிடைக்கப்பட்ட திரைப்படம் இத்திரைப்படம். மேலும் தோழர் ஜீவா அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டு வரி விலக்கு கிடைக்கப்பட்ட திரைப்படம் கப்பலோட்டிய திரைப்படம் கப்பலோட்டிய தமிழன் என்ற திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, இத்திரைப்படத்தில் நடித்த முக்கியமான கதாபாத்திரங்கள் வ உ சிதம்பரம் பிள்ளையாக மதிப்பிற்குரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அவருடைய மனைவியாக குமாரி ருக்மணி அம்மாள் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க அந்த அம்மா. அதே போல் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாராக எஸ் எஸ் சுப்பையா அவர்கள், சுப்பிரமணிய சிவாவாக டி கே சண்முகம் அவர்கள், நடிகர் திலகம் சாவித்ரி அவர்கள், திரு ஜெமினி கணேசன் அவர்கள், மாடசாமியாக திரு ஜெமினி கணேசன் அவர்கள், குறிப்பாக வாஞ்சிநாதன் கதாபாத்திரத்தில் நடிகர் பாலாஜி அவர்கள் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு முறை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இலங்கைக்கு சென்றிருந்த போது இலங்கை வானொலியில் மிகவும் பிரபலமான அப்துல் ஹமீது அவர்கள் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பேட்டி எடுத்திருக்கிறார். அப்பொழுது அப்துல் ஹமீது அவர்கள் நடிகர் திலகத்தை பார்த்து கேட்ட கேள்வி, இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நீங்கள் நடித்திருக்கிறீர்கள், நீங்கள் நடித்த திரைப்படத்திலேயே மிகவும் சவாலான கதாபாத்திரம் எது என்று கேட்டிருக்கிறார் என்ற கேள்வியை நடிகர் திலகத்தை பார்த்து அவர் எழுப்பியிருக்கிறார். அதற்கு நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொன்ன பதில், நான் இதுவரை நடித்த திரைப்படத்திலேயே மிகவும் சவாலான கதாபாத்திரம் கப்பலோட்டிய தமிழன் என்கிற திரைப்படத்தில் வ உ சிதம்பரம் பிள்ளையாக நடித்ததுதான் என்று சொல்லி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். உண்மையிலேயே அந்த படத்தில் நடித்தது மிகப்பெரிய ஒரு சவாலான கதாபாத்திரம் தான். வேண்டுமென்றால் இன்றைய இளைய தரை தலைமுறையினர், மீண்டும் சொல்கிறேன், இன்றைய இளைய தரை தலைமுறையினர் அந்த திரைப்படத்தை பார்த்து தங்களுடைய தேசப்பற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த திரைப்படத்தில் கலெக்டர் விஞ்ச் அவர்களுக்கும் நம்முடைய நடிகர் திலகம், அதாவது வ உ சிதம்பரம் பிள்ளைக்கும் சிதம்பரம் சுப்பிரமணிய சிவா, மன்னிக்கணும், சுப்பிரமணிய சிவா, இவர்கள் மூவருக்கும் இடையிலான ஒரு உரையாடல் ஒன்று நடக்கிறது. இது உண்மையிலேயே சென்னையில் கச்சாலீஸ்வரர் சிவன் கோயில் அருகில் இந்த இந்த உரையாடல் நடந்து அது அதனை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டதுதான் கப்பலோட்டிய திரைப்படம், கப்பலோட்டிய தமிழன் என்கிற திரைப்படம் என்று கூட சொல்லப்படுகிறது. அதில் கலெக்டர் விஞ்ச் என்ற கதாபாத்திரத்தில் எந்த நடிகர் நடித்திருப்பார் என்றால் ரங்கையா நடித்திருப்பார். அதாவது சுத்தமாக தமிழ் வராமல் உண்மையிலேயே ஒரு ஆங்கிலேயன் பேசுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார் அவர். மன்னிக்கணும், ரங்கையா இல்ல, ரங்காராவ். எப்படி அவர் வந்து தமிழ் பேசுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுப்பிரமணிய சிவா அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக சவம் அப்படிம்பாரு. சுத்தமாக அவருக்கு வந்து அந்த தமிழ் உச்சரிப்பே வராது. அதே போல் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படிங்கிற அந்த கோஷம் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அலர்ஜியை கொடுக்கும். இப்போ எப்படி நாம் வந்து இந்த போபியான்னு சொல்கிறோம் இல்லையா சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி கலெக்டர் விஞ்சாக நடித்திருக்கிற நடிகர் ரங்காராவ் அவர்கள் வந்து வந்தே மாதரம் என்ற கோஷத்தை பார்த்து அவருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் மற்றும் ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் போபியா ஏற்படுவதாக காட்சிப்படுத்தி இருப்பது மிகவும் சிறப்புக்குரிய விஷயம். அதே போல் நடிகர் திலகம் அவர்கள் சிறையிலிருந்து வெளியில் வந்ததும் அப்படியே திரும்பி நின்றுட்டு இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, துரோகிகள் நாலு காசுக்கு ஆசைப்பட்டு வெள்ளைக்காரனுக்கு நம்முடைய சுதேசி கப்பலை வந்து வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அதிர் அதிர்ச்சி அடைகிறார். அதாவது வெள்ளையர்களுக்கு எதிராக நம்முடைய தேசத்திலும் ஒரு சுதேசிய கப்பல் ஒன்று இருக்க வேண்டும் என்று விரும்பியவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அந்த காலத்தில் வந்து வெள்ளையர்களுக்கு எதிராக சொந்தமாக கப்பல் வச்சிருந்த ஒரே ஒரு நபர் யார் என்று கேட்டால் மதிப்பிற்குரிய சுதந்திர போராட்ட வீரர் மதிப்பிற்குரிய சுதந்திர போராட்ட வீரரான வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். தன்னுடைய கப்பல் வந்து விற்கப்பட்டு விட்டது என்று கேட்டதும் நடிகர் திலகம் அவர்கள் அதிர்ச்சி அடை அடையக்கூடிய அந்த காட்சி வந்து நெஞ்சை உருக்கக்கூடிய ஒரு காட்சியாக இந்த திரைப்படத்தில் வைத்திருப்பார்கள். அதே போல் கடைசி காட்சியாக, கடைசி காட்சின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அதை நாம் அப்புறமா பேசுவோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான செய்தி. நடிகர் திலகம் அவர்கள் அப்படியே தெருவில் நடந்து வராரு. தெருவில் நடந்து வரும்போது திலக திலகர், அதாவது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட திலகர், அவர் வந்து இறந்து விடுறதா அவர் வந்து கடையில் வந்து ஒரு செய்தியை பார்க்குறாரு. அதாவது இப்போ சின்ன சின்ன பொட்டி கடையெல்லாம் அந்த பேப்பர்லாம் தொங்க விட்டுருப்பாங்களே, அதில் பார்க்குறாரு. திலகர் வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிறத பார்த்ததும் அப்படியே மனசுக்குள்ளே வருத்தப்பட்டு அழுகுறாரு. திலகர் இறந்து விடு திலகர் இறந்துட்டார் அப்படின்ற செய்தியை கேட்டு கூட நடிகர் திலகம் வந்து அந்த அளவுக்கு அழுவ மாட்டார். நடிகர் திலகம் சொல்கிறது வ உ சிதம்பரம் பிள்ளை, வ உ சிதம்பரம் பிள்ளை நடிகர் திலகம், நடிகர் திலகம் தான் வ உ சிதம்பரம் பிள்ளை. அந்த மாதிரி தான் நம்முடைய மதிப்பிற்குரிய திரு சிவாஜி கணேசன் வந்து இந்த படத்தில் வந்து அந்த கதாபாத்திரத்தோடு ஒன்றி நடித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பிள்ளை, அதாவது அவருடைய மூத்த மகன், என்னுடைய தந்தையே நான் பார்த்து விட்டதை போல் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திரைப்படத்தை பற்றி அவர் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு விமர்சனம் செஞ்சு செஞ்சு செய்திருக்கிறார். அதே போல் நடிகர் திலகம் அவர்கள் திலகர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டதும் மனசுக்குள்ள துக்கப்பட்டுகிறார். வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதிட்டு இருக்கிறார். அப்படி கடிதம் எழுதிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, சொல்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சென்னையில் காலமாகி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டதும் எழுதிட்டு இருந்த நம்முடைய நடிகர் திலகம் அவர்கள் டக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேபிளில் ஒரு தட்டு தட்டுறாரு. நல்லா கவனிக்கணும், அவருடைய நடிப்பை பாருங்க. அவர் அவர் நடி அவருடைய துக்கத்தை, அவருடைய வருத்தத்தையும் அவருடைய அதிர்ச்சியும் எப்படி வெளிப்படுத்துறான்னு சொல்லி பாருங்களேன். அப்படியே பேனாவால் எழுதிட்டு இருக்கிறாரு. மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் காலமாகி விட்டார் அப்படின்ற செய்தியை கேட்டதும் டக்குன்னு டேபிளில் ஓங்கி அடிக்கிறார். ஓங்கி அடிச்சுட்டு அவர் சொல்கிற அந்த வசனத்தை பாருங்களேன்.
திலகர் இறந்து விட்டார், அரவிந்தர் துறவியாகிவிட்டார், சுப்பிரமணிய பாரதி நீயா இறந்து விட்டாய், நீயா மாண்டு விட்டாய், சுதந்திரத்தை பார்க்காம நான் வந்து இறக்க மாட்டேன்னு சொன்னியே, எப்படியப்பா நீ இறந்து போனாய், எல்லோரும் என்னை விட்டு போயிட்டாங்களே, நீயும் என்னை விட்டு போயிட்டியே, நான் தான் கம்பன் நீதான் சோழன் என்று அடிக்கடி என்னிடம் வசனம் பேசுவாயே, நீ இறந்து விட்டாயே, இப்படி எல்லாரும் என்னை விட்டு போனால் நான் என்னதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கண்ணீர் விடுற அந்த காட்சி வந்து மனசை வந்து அப்படியே உருக்குலைக்கிற மாதிரி இருக்கும் அந்த காட்சி. அதற்கு பிறகு கடைசி காட்சி, இந்த திரைப்படத்தில் எனக்கு பிடித்த காட்சி எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடைசியாக நம்முடைய நடிகர் திலகம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருப்பார். அப்படி மரணப்படுக்கையில் இருக்க மரணப்படுக்கையில் இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் எழுதிட்டே இருக்கிறார், தொடர்ந்து எழுதிட்டே இருக்கிறாரு. அப்படி எழுதிட்டே இருக்கும்போது திடீர்னு அவருக்கு வந்து நெஞ்சு வலி வருது. நெஞ்சு வலி வந்ததும் தன்னுடைய மனைவி எல்லாரையுமே அவர் கூப்பிட்றாரு. நான் வந்து இறக்க போகிறேன்னு நினைக்கிறேன், என்னுடைய இறப்பு வந்து வீட்டில் போகக்கூடாது, ஏன்னா வந்து நான் வந்து பொதுவாக அதாவது இந்த நாட்டிற்கு சொந்தமான ஒரு நபர், நான் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அதனால் என்னை என்னை வந்து காங்கிரஸ் மாளிகைக்கு தூக்கிட்டு போங்க, வீட்டில் என்னோட உயிர் போகக்கூடாது அப்படின்றாரு. அவர் வந்து சொல்கிறார் இல்லையா, காங்கிரஸ் மாளிகைக்கு என்னுடைய உடம்பை தூக்கிட்டு போங்க, என்னை தூக்கிட்டு போங்க, நான் வீட்டில் வந்து இறந்து போயிடக்கூடாதுன்னு அப்படின்னு அவர் சொல்கிறார் இல்லையா. அப்படி பேச அப்படி பேசப்படுகிற வசனத்தால் தான் அந்த திரைப்படம் ஓடவில்லை அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. திருப்பிய சொல்கிறேன், என்னோட உயிர் வீட்டில் போயிடக்கூடாது, ஏன்னா நான் வந்து நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டிருக்கேன், நான் வந்து பொதுவான ஒரு நபர், அதனால் என்னோட உடம்பை வந்து இப்போவே உயிர் போகிறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் மாளிகைக்கு தூக்கிட்டு போயிட்டு அங்கு பொதுமக்கள் பார்வைக்காக வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. அப்படி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை வசனத்தால் தான் அந்த திரைப்படம் ஓடவில்லை என்பது வருத்தத்திற்கு வருத்தத்திற்குரிய செய்தி. என்னம்மா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க உண்மை. தமிழக அரசின் தமிழக அரசால் முதன் முதலில் வரி விலக்கு பெற்ற திரைப்படம் கப்பலோட்டிய திரைப்ப கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம். அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த திரைப்படம் ஓடலை அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு, வருஷத்தை நல்லா கவனிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருந்த காலம் அது. காங்கிரஸ்க்கு எதிராக வேற ஒரு கட்சி வளர்ந்துட்டு இருக்குது. அது எந்த கட்சி அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவிட பதிவிட விரும்பலை, அது நல்லாவும் இருக்காது. ஏன்னா இப்போ அந்த கட்சிகள் வந்து கூட்டணியில் இருக்கும்போது நான் வந்து அந்த வார்த்தையை வெளிப்படுத்த விரும்பலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருந்த காலம். அந்த நேரத்தில் தான் இந்த திரைப்படம் வருது. அப்போ நடிகர் திலகம் அவர்கள் என்னுடைய உடம்புல வந்து இந்த உயிர் என்னோட வீட்டில் போயிடக்கூடாது, பொதுமக்கள் பார்வைக்காக காங்கிரஸ் மாளிகைக்கு தூக்கிட்டு போங்க அப்படின்றார்.
ஏன்னா அந்த காங்கிரஸ் அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே அப்போ தமிழ்நாட்டில் யாருக்கும் பிடிக்காது. அந்த அளவுக்கு காங்கிரஸோட செல்வாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு போயிடுச்சு. அதுக்கு பிறகு அவரை காங்கிரஸ் மாளிகைக்கு தூக்கிட்டு போகிறாங்க. குமாரி ருக்மணியம்மாள், அவருடைய மனைவி குமாரி ருக்மணியம்மாளோட மடியில் வந்து நடிகர் திலகம் அவர்கள் படுத்திருக்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னோட உயிர் பிரிய போகுது, உங்களையெல்லாம் விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு நான் கவலைப்படலை, உங்களையெல்லாம் ஏழையாக விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் கவலைப்படலை, என்னோட உயிர் பிரிய போதேன்னு நான் கவலைப்படலை, நான் வந்து மரணத்தை தழுவ போகிறேனேன்னு நான் கவலைப்படலை, என்னோட கப்பலை கவிழ்த்துட்டாங்களேன்னு, நல்லா கவனிக்கணும் அந்த வசனத்தை பாருங்கள், என்னோட கப்பலை கவிழ்த்துட்டாங்களேன்னு நான் கவலைப்படலை, ஆனால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் இறக்க போகிறேனே, எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுகுறாரு. அதற்கு பிறகு அவருக்கு வந்து லைட்டாக விக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தண்ணிக்கு தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி குமாரி ருக்மணி அம்மாள் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, இது சாதாரண தாகம் கிடையாது, சுதந்திர தாகம். அதனால் சுதந்திர சுதந்திரத்தை வளர்க்குற மாதிரியும் தேசப்பற்றை உருவாக்குற மாதிரியும் நம்முடைய மக்கள் மனசில் வந்து சுதந்திரத்தை பாதுகாக்கிற மாதிரி தேசப்பற்றை வளர்க்குற மாதிரி மகாகவி சுப்பிரமணிய பாரதியோட பாட்டை நீ பாடு அப்படின்னு சொல்லிட்டு குமாரி ருக்மணி அம்மாள்கிட்ட வந்து அவர் தன்னுடைய மனைவி கிட்ட வந்து அவர் கோரிக்கை வைக்கிறாரு. அவங்களும் சிதம்பரனாரை வந்து மடியில் போட்டுக்கிட்டு என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடுறாங்க. அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்கும்போதே அந்த கடைசி காட்சியில் அவங்களுடைய நெத்தியில் வந்து மிகப்பெரிய திலகத்தை வந்து காட்டுறாங்க, ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. அதற்கு பிறகு அந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கும் போதே சிதம்பரனாருடைய உடம்புலேருந்து உயிர் பிரியுது, டக்குன்னு வந்து விளக்கு அணையுது. அந்த அம்மாவோட நெத்தியில் இருக்கிற அந்த குங்குமமும் அழியிற மாதிரி காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான காட்சி இந்த படத்தில் நான் சொல்ல மறந்துட்டேன். இவருடைய சுதேசி கப்பல் விற்கப்பட்டு விட்டது, சூழ்ச்சி மூலமாக விற்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த கொடி கம்பம் இருக்கு இல்லையா, அந்த கொடி கம்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இதை நம்முடைய இந்திய தேசிய கொடி வந்து அப்படியே அருந்து கீழே விழுந்து அதில் வந்து யூனியன் ஜாக் கொடி பறக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வச்சுருப்பாங்க. அதற்கு பிறகு கடைசி காட்சியை வந்து சுதந்திர சு அதாவது தேசப்பற்றை வளர்க்கும் விதமாகவும் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது போலவும் இந்த திரைப்படத்தில் வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இதற்காக நாம் அனைவருமே இந்த திரைப்படத்தில் நடித்த அனைத்து நடிகர் நடிகையர்களுக்கும் மற்றும் குறிப்பாக இந்த திரைப்படத்தை சவாலாக ஏற்று இயக்கிய மற்றும் தயாரித்த திரு பி ஆர் பந்துலு அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த திரைப்படத்தை இன்றைய இளைய தலைமுறையினருக்கு போட்டு காமிச்சு அவங்களோட மனசில் வந்து தேசப்பற்றை வளர்க்கும் விதமாகவும் சுதந்திரத்தை போற்றும் விதமாகவும் இந்த திரைப்படத்தை அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் மாணவர்களுக்கு திரையிட்டு காண்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த காணொளியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.